வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருக்குற்றாலம் அவர் பெருமாள் கருணை எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பண மகாமந்திரத்தில் கௌமாரியல் தத்துவ வரிசைப்படி பாடம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முத்தோலை தனை என துவங்கும் திருக்குற்றால தத்துவ திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பார்த்தோம். இப்பொழுது இந்த பாடலுக்கான பொருள் பொருளக்கமும் பாராயணம் பழனியாண்டான் திருவடிக்கு. இந்த பாடல் தத்தான தனத்த தத்தன தத்தான தனத்த தத்தன தத்தான தனத்த தத்தன தனதான என சந்தக்குறிப்புடைய பாடல். முத்தோலை தனை கிழித்து அயிலை போர் இகலி சிவத்து முகத்தாமரையில் செருக்கிடும் விழிமானார் முற்றாது இழகி பனைத்து அணி கச்சாரம் மறுத்த நித்தில முத்தாரம் அழுத்து உகிர்க்குறி அதனாலே வித்தார கவித்திரத்தினர் பட்டோலை நிகர்த்து இணைத்தெழு வெற்பான தனத்தில் நித்தலம் உழல்வேனோ மெய்த்தேவர் துதித்திட தரு பொற்பார் கமல பதத்தினை மெய்ப்பாக வழுத்திட கிருபை புரிவாயே. பத்தான முடித்தலை குவடு இற்றாட அரக்கருக்கு இறைபட்டு ஆவிவிடச் செய்தவன் மருகோனே பற்பாசன் மிக மிகைச்சிரத்தை அறுத்து ஆதவனை சினத்து ஒரு பல்போக உடைத்த தற்பரன் மகிழ்வோனே கொத்தார் கதலி பழக்குலை வித்தார வருக்கையில் சுடை கொத்தோடு உதிர கதித்து எழு கயலாரம் கொட்டா சுடியில் கொடித்து எரி சிற்றாறுதனில் கழித்திடு குற்றாலல் இடத்தில் உற்றருள் பெருமாளே. குற்றாலர் இடத்தில் உற்றருள் பெருமாளே. முத்தோலை தன்னை கிழித்து அயிலை போர் இகலி சிவத்து முகத்தாமரில் செருக்கிடும் விழிமானார் முற்றாது இழகி படைத்து அணி கச்சாரம் மறுத்த நித்தில முத்தாரம் அடுத்து உகிர்க்குறி அதனாலே வித்தார கவித்திரத்தினர் பட்டோலை நிகர்த்து இணைத்தெழு வெற்பான தனத்தில் நித்தலும் உழல்வேனோ மெய்த்தேவர் துதித்த தரு பொற்பார் கமலப்பதத்தினை மெய்ப்பாக வழுத்திட கிருபை புரிவாயேன் வேண்டுகிறார். ஆகா, என்ன ஒரு அற்புதமான வேண்டுகோள் பாருங்க. இப்ப இந்த பாடலுடைய முதல் பகுதி முத்தாலாகிய ஓலைதனை, அதாவது முத்துக்கம்மலை கிழித்து தாக்கி அயிலை வேலாயுதத்தோடு போர் போரில் இகலி மாறுபட்டு பகைத்து சிவந்த நிறம் கொண்டு முகமாகிய தாமரை மலரில் செருக்கிடும் கர்வித்து நிற்கும் அகந்தை கொண்டிருக்கும் கண்களுடைய மாதர்களில் முற்றாமல் நெகிழ்ச்சியுடையதாய் பெருத்துள்ளதாய் அழகி அல்லது அணிந்துள்ள ரவிக்கை மேல் உள்ள ஆரம் மாலையை அற்றுப்போகும்படி செய்த நித்தில முத்தாரம் நல்ல முத்துமாலை கொண்டதும் அழுத்துவதால் உண்டான நகைக்குறியை கொண்டதுமான விஸ்தார கவிகளை பாடவல்ல திறமை வாய்ந்த புலவர்களின் பட்டோலை ஓலை புத்தகத்துக்கு நிகர்த்து இணைத்து ஒப்பாய் இணையிற்றதாய் எழுந்துள்ள மலை போன்ற கொங்கைகளில் தினந்தோறும் அலைச்சல் உருவேனோ உண்மை தேவர்கள் போற்ற அவர்களுக்கு உதவும் உன்னுடைய அழகு நிறைந்த தாமரை என திருவடியை மெய்ம்பாக மெய்ப்பாக உண்மை பக்தியோடு அல்லது புகழ்ந்து நான் வழுத்திட போற்ற நீ கிருபை புரிந்து அருள்வாயாக முதல் பதில் வென்றார்.
ரெண்டாவது பகுதியில் பத்தான முடித்தலை குவடு இற்றாட அரக்கருக்கு இறைபட்டு ஆவிவிட ஜெயித்தவன் மருகோனே. கண்ணபிரானுடைய வரலாறு. பத்து முடிகளை கிரீடங்களை கொண்ட தலையாம் மலைகள் அறுபட்டு அசைந்து விழ அரக்கர்களுக்கு தலைவனான ராவணன் போரில் அழிந்து உயிர் விடும்படி வெற்றி கொண்டவனான ஸ்ரீராமரின் அல்லது திருமாலின் மருகனே. அடுத்தது பற்பாசன் மிகைச்சரத்தை அறுத்து ஆதவனை சினத்து ஒரு பல் போக உடைத்த தற்பரன் மகிழ்வோனே. பத்மபீடத்தில் இருக்கும் பிரம்மனுடைய அதிகமாயிருந்த ஐந்தாவதான தலையை அறுத்து சூரியனை கோபித்து அவனுடைய பற்கள் உதிரும்படி உடைத்திருந்த தற்பரன் பரம்பொருளாம் சிவபெருமானின் அல்லது சிவபெருமான் மகிழ்ச்சி கொள்ளும் பெருமாளே. கொத்தார் கதலி பழக்குலை வித்தார வறுக்கையில் சுடை கொத்தோடு உதிர கதித்து எழு கயலாரம் கொட்டா சுழியில் கொடித்தேறி சிற்றாறுதலில் கழித்திடு குற்றாலர் இடத்தில் உற்றருள் பெருமாளே. கொத்தாய் உள்ள கதலி பழக்குலை வாழை பழக்குலைகளும் விரிந்துள்ள பலாப்பழங்களின் சுளைகளும் கொத்தாக அப்படியே உதிரும்படி குதித்து தாவுகின்ற கயல் மீன்கள் ஆரம் முத்துக்களை கொட்டா கொட்டி நீர்ச்சுழிகளில் தெள்ளி ஒதுக்கி வீசும் சிற்றாற்றினில் மகிழ்கின்ற திருக்குற்றாலத்து சிவபெருமான் அருகே வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே பதத்தினை வழுத்திட கிருபை புரிவாயேன்னு வேண்டுகிறார். அப்ப இந்த பாடல்ல இருக்க சில முக்கிய குறிப்புகள் மட்டும் பார்க்கலாம். இந்த மிக அற்புதமான பாடல் பாடல் இருக்க முக்கிய குறிப்புகளை மட்டும் நம்ம பார்க்க முயல்வோம். முதல்ல என்ன சொல்றாருன்னா, இந்த பாடல் வந்து திருவடித்தூள பாடப்பெற்ற பாடல். வித்தார கவித்தரத்தினர். வித்தார கவினா வித்தார கவியாவான் மும்மணி கோவையும் பண்ண பன்மணி மாலையும் மரமும் கலிவெண்பாவும் மடலூர்ச்சியும் முதலாகிய நெடும்பாட்டும் கோவையும் பாசண்டமும் கூத்தும் விருத்தமும் கதை முதலாகிய செய்யுளும் இசை இயலிசை நாடகங்களோடும் கலைநூல்களோடும் பொருந்தப்பாடும் பெருங்கவி என கொள்கன்னு யாப்பருங்கல விருதியுள்ள இருக்கு. அடுத்ததுக்கு ரொம்ப அற்புதமான, அதாவது வித்தார கவித்திரத்தினர் பட்டோலை நிகர்த்தினை தேழு வெற்பான தனத்திலிருந்து தனத்துக்கு வித்தார கவியின் பட்டோலை உவமையாக கூறியது. அருணகிரிபெருமுடைய கவித்திரத்துடைய உச்சம். கொங்கை மலைக்கு மேருக்கு ஒப்பா என்பதெல்லாம் சாதாரண கவிகள் எடுத்து சொல்ற உவமை. அருட்கவிகளுக்கே இத்தனை அரிய உவமைகள் உதிக்கும். வித்தார கவியின் கவி பெருக்கத்துக்கு ஒரு அளவே கூற முடியாது. அதுபோல கொங்கையின் பெருக்கத்துக்கு அளவே கிடையாது என்பதை ஒரு அரிய அழக உவமையால் விளக்குகிறார் அருணகிரி பெருமான். இத்தகைய அரிய உவமை அருட்கவிகளே எடுத்தாள வல்லார்கள் என்பதை கண்ணுக்கு மணிவாசகனார் எடுத்துக்காட்டிய உவமையிலும் நம்ம, அதாவது ஈசர் ஈசர்க்கியான் வைத்த என்னும் பாட்டு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். கொங்கையின் பெருக்கத்தை கல்லாடனார் திருவடி புகழுனர் செல்வம் போலும் அண்ணாந்தெடுத்த அணியூர் வனமுலை அப்படின்னு கல்லாட நாற்பத்தோரா பாட்டில் என காட்டிய உண்மையிலையும் கம்பர் கோதாவரி ஆற்றை சான்றோர் கவியின கிடந்த கோதாவரி அப்படின்னு சூர்பனை படத்தில் வர அருமையாக உமைத்துள்ள இடத்துலையும் காணலாம். அடுத்தது தேவர்களை மெய்த்தேவர் அப்படிங்கிறது பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பிம்பார் திருவாசகத்தில். ம் அடுத்தது பத்தான தலை, ராவனுடைய தலை வந்து மலைக்கு ஒப்பிட்டது இந்த பாடலில் வருகின்ற பிற்ப அஞ்சாவது அடியில் ராவனுடைய தலையை மலைக்கு வந்து ஒப்பிடுறார். என்ன ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் அந்த பாடலை கையாண்டிருக்கார் குருநாதர். அடுத்தது பற்பாசன். பற்பாசனா பத்மாசன், பிரம்மன், பிரம்மனுடைய சிரத்தை அறுத்த வரலாறு இந்த பாடலை சொல்றார். அடுத்தது ஆதவனை சினத்தூர், சூரியன் பற்களை தகர்த்த வரலாறு. இதெல்லாம் இந்த பாடலில் ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நம்ம குருநாதர் கொட்டி வச்சிருக்கார். அடுத்தது கயலாரம் கொட் கொட்டா சுழியில் கொடித்தறி, முத்துக்களை கொடிக்குமாறு பொருந்து சித்திர நதித்துறைகள் பொண்ணு முத்து கொடிக்கும்பார் குற்றால குறவஞ்சியில். அதான் இங்கேயும் சொல்றார். பல அற்புதங்கள் கொட்டி வச்சிருக்க பாடல். இந்த திருப்பூருடைய முப்பதில் அடிகளார் வந்து விலைமாதருடைய சாகசங்களை எடுத்துக்கூறி நம்மை நெறிப்படுத்துறார். ரெண்டாவது பகுதியில் பத்தான முடித்தலை கோடு உற்றாட அரக்கருக்கு எறிபட்டு ஆவி விட ஜெயித்தவன் வருவோம். அரக்கர் தலைவனான ராவணின் தலைகளை மலைகளை போன்றிருந்தனைங்கிறார். வேலைபற்று நல்கனை தொட்டு அலை மீது அடைத்து தனிப்படை விட்டுற வீர அரக்கன் முடித்தலை பத்தையும் மலைபோலே மீது அறுத்தி நிலத்தில் அடித்து மெய் வேதலட்சுமி சிறைவிட்டருள் வீர அச்சுத அச்சுதனுக்கு நல்ல அற்புதம் மருகோன்பர் திருப்பூர். பற்பாசன் மிகச்சிரத்தை அறுத்து பற்ப கூட்டலாசன் தாமரை மலருக்கு தனக்கு இருக்கையாக தாமரை மலரை தன்னுடைய இருக்கையாக உடைய பிரம்மதேவன் ஐந்து தலைகள் ஒன்று சிவபெருமான் திருகி அருளுள்ள வரலாறு. ஆதவனை சினத்தூர் பல்போகம் முடித்து தக்கன் வெளியில சூரியன் பற்களை தகர்த்தருள்ளார். கொத்தார் கதறி பழக்குழி வித்தார வருக்கையின் சுழை கொத்தோடு உதிர கதித்தில் கைலாரம் கொட்டா சுழியில் கொடித்தேறி செற்றாறுதலில் கழித்துட்டு குற்றாலர் இடத்தில் உற்றார் பெருமாள். கதிர்னா வாழை, வறுக்கைனா பல, ஆரம்னா முத்து. குற்றால திருத்தன் இயற்கை எழில இயற்கை எழில் அடிகளார் அற்புதமாக படுறார். இந்த தலத்தில் இருக்க வரலாறு நம்ம படிச்சிட்டோம் ஏற்கனவே. இந்த தலத்து பெருமாட்டத்தை வென்றார். இந்த தல குற்றாலருடைய கோயில் வந்து நடராஜ பெருமான் ஐந்து சபைகளும் சித்திர சபையாக திகழுது. குற்றால அருவிக்கு அருகிலேயே தனி கோயிலாக இருக்குது. இதெல்லாம் எல்லாம் படிச்சிட்டோம். இந்த தலத்தில் இருக்க தலவிருட்சம், தலத்தில் இருக்க அகத்தியருக்கு இருக்க வரலாறு, அவர் சிவபெருமானாக்கியது. இந்த வரலாறு நிறைய எல்லாமே ஏற்கனவே திருக்குற்றாலத்தில் திருப்புகழ் படிக்கவும் படிச்சிட்டோம். இந்த குற்றாலத்தலத்திற்கு பெருமாட்டை வேண்டுகிறார், முருகா விலைமாதர் வலையில் அகப்படாமல் அருள் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் திருக்குற்றாலம் அவர் பெருமாள் திருடும் சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாசனம்.